ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Velcheck channel. நம்மளோட Velcheck channel LED TV, laptop, computer சம்பந்தமா நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆடி 1ல இருந்து தொடர்ந்து அதிரடியாக நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி ஆடி 1 ஆஃபர் போயாச்சு. இன்னைக்கு ஆடி 2, ஆடி ரெண்டாம் நாள். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒன் ஆஃப் the பிரான்ச்சான திண்டுக்கல்ல எம்எஸ்ஏ கார்பரேஷன் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருந்தா ஒரு சூப்பரான ஆஃபர் உங்களுக்காக கொடுக்க போறோம். இந்த ஒரு ஆஃபர் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சான்சில ஒரு 32 இன்ச்சோட ஒரு ஜப்பானீஸ் டெக்னாலஜி. ஆக்சுவலாக வந்து நிறைய பிராண்டு இப்போ சைனா அந்த மாதிரி சொல்லுவோம். இது ஒரு ஜப்பானீஸ் டெக்னாலஜியோட இந்த பிராண்டு. இதில் ஒரு 80 சென்டிமீட்டர் ஒரு 32 இன்ச்சஸ் LED TV. இதில் பார்த்தீங்கன்னா 2 HDMI, 2 USB, இந்த மாதிரி எல்லா போர்ட்ஸுமே நல்லா ஒரு இருக்கு. குவாலிட்டியான கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் ரேட்டிங்கோட உள்ள இந்த ஒரு மாடல் கிட்டத்தட்ட இது MRP பார்த்தீங்கன்னா ஒரு 19,400 ரூபாய் உள்ள இந்த ஒரு சான்சி LED TV தான் இன்னைக்கு நம்ம ஆடி இரண்டாம் நாள் ஆஃபர் கொடுக்க போறோம். இந்த நம்ம ஆடி ஆஃபர் 18 வரைக்கும், ஆடி 18 வரைக்கும் நம்ம டெய்லி ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம். அந்த ஆஃபர்ஸுக்கு ஒன்லி ஃபார் 2 டேஸ். நம்ம ஆஃபர்ஸ் போகிற டே, அதுக்கு அடுத்த நாள், இந்த 2 நாளாக நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸில் கண்டிப்பாக நீங்க சொல்ற பொருள் எல்லாமே கிடைக்க போகுது. அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த ஒரு சான்சை ஒரு 32 இன்ச்சஸ் LED டிவிக்கு நம்ம ஒரு 19,400 MRP சொல்லியிருக்காங்க. இதோட பிரைஸ் ஒன்லி ஃபார் 13,900, ஒரு 13,900க்கு கிட்டத்தட்ட ஒரு 6,000க்கு மேல ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு 6,000க்கு கூடவே ஒரு ஜெப்ரானிக்ஸ் 4.1 ஸ்பீக்கர் டோட்டலி ஃப்ரீயா கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த ஒரு ஆஃபர் ஒன்லி ஃபார் 2 டேஸ் மட்டும்தான். ஆடி 2, ஆடி 3 இந்த 2 நாள் மட்டும்தான். தொடர்ந்து நம்ம ஆடி 18 வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் நம்மளோட வேல் செக்ஷன்ல வரப்போகுது. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சர்வீஸ் டெக்னிக்கல் வீடியோஸ் இதெல்லாம் நிறைய நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல தொடர்ந்து கிடைக்கும். Thanks for வாட்சிங். Bye bye.